வணக்கம், நான் Ramasubramanian, APEX IAS ACADEMY, Tenkasi. So ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நோட்டிஃபிகேஷன்ஸ் நிறைய ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. மத்திய அரசு வேலைவாய்ப்புக்கான எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் வந்து நிறைய வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமாக நிறைய தொடர்ச்சியாக நான் நிறையா வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து நிறைய பேருக்கு போய் சேரணும், நிறைய பேருக்கு இதை பற்றி ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அது போக எங்களுடைய கோச்சிங் கிளாஸஸும் இதில் கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா Department of Atomic Energy. So இதில் விளம்பரத்தை பார்த்தோன்னே என்னது மகாராஷ்டிராவில் ஹெட்டிங்ஸ் போட்டிருக்கு அப்படின்னா நம்ம மும்பையில் வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைப்போம். பட் அப்படி கிடையாது. இதோடைய headquarters Mumbai. So atomic energy, Department of Atomic Energy, அதாவது அணு மின் நிலையம், அதாவது கூடங்குளம், கல்பாக்கம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிறைய ஆர்கனைசேஷன் கரண்ட் தயார் பண்ணுறாங்க. அந்த ஆர்கனைசேஷனுக்கு தேவையான சில பர்ச்சேசிங் டிபார்ட்மெண்ட் தனியாக இருக்கும். அதுதான் இது Government of India, Department of Atomic Energy, Directorate of Purchase and Stores, Vikram Sarabhai Bhavan, 0 floor, Anushakti Nagar, Mumbai, Maharashtra. இதுல இருந்து இன்னொரு சின்ன நோட்டிபிகேஷன் வந்திருக்கு. நிறைய பேர் நினைக்கலாம், என்ன சார் இங்க இருந்து பாம்பேல போய் வேலை பார்க்கணுமா அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூடங்குளம் மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையம் சம்பந்தமான சில ரிலேட்டடான சில ஆர்கனைசேஷன் இருக்கு. அதுலயும் இந்த வேலை வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கும். அதனால நீங்க தமிழ்நாட்டை விட்டு வெளியே போகணும்னு தேவையில்லை. தமிழ்நாட்டை விட்டு வெளியே போனாலும் திருப்பி டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துடலாங்க. ஸோ இதுல கொஞ்சம் வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். Advertisement number 2 DPS 2023. Online application எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஆல்ரெடி 1 வீக்குக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 10/12/2023 to 31/12/2023. Last date வந்து 31 டிசம்பர் 2023. EXAM வந்து tentative scheduled third week of January. உடனே பர்ச்சை, ரொம்ப லேட்டாலாம் கிடையாது. உடனே உடனே பர்ச்சை வச்சு அப்பாயின்மெண்ட் நிறைய போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது பற்றி நம்ம இப்போ டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். So online applications are invited from eligible candidate for filling up the post of junior purchase assistant or junior storekeeper and DPS Mumbai and regional units of DPS all over India. அப்படின்னா மும்பை மட்டும் கிடையாது, ரீஜனல் யூனிட்ஸ். ரீஜனல் யூனிட்ஸ்னா தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இருக்குன்னு பாருங்க. தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுங்க. கடைசியில் சொல்கிறேன் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ டீட்டெயில்ஸாக போஸ்ட் கொடுத்துருக்குது. Junior purchase assistant, junior store keeper, group C, level 4, 25,500 basic, around 40-45,000 உங்களுக்கு மந்த்லி சேலரி கிடைக்கும். ஸோ இதோடைய வேகன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் 62 வேகன்சிஸ் தான். ஜூனியர் ஜூனியர் அசிஸ்டன்ட் 17, JSK, JSK means store keeper, junior store keeper அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று ஸ்டோர் ஜூனியர் பர்ச்சேஸ் அசிஸ்டன்ட் சொல்லுதான். 62 வேகன்சிஸ் இருக்குது. இதில் SC, ST, OBC, EWS, unreserved இந்த மாதிரி நிறையா பிரேக்கப் பிளான் செஞ்சுருக்காங்க, இதில் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? ஸோ இதில் வந்து என்ன எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தோம்னா 18 to 27, 18 to 27 age limit, 31/12 இந்த டேட்டுக்கு இடையில இருக்கணும்னு போட்டிருக்கு. அது போக ஓபிசி, எஸ்சி, எஸ்டிக்கெல்லாம் தனியாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதனால் அது எப்போதும் போல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ரெகுலர் எல்லாம் உள்ளக்கூடியதான். என்னென்ன இந்த கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்தது பார்க்குறது, அடுத்தது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். மெயினாக வந்து வேகன்சிஸ் தான், வேற ஒன்றும் கிடையாது. குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்ன கொடுத்துருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, so qualification graduate in science with 60% mark or commerce graduate with 60 marks, diploma in mechanical, electrical engineering, electronics, computer science with 60 marks from government recognized university institution. அப்புறம் பிகாம் முடிச்சிருக்கலாம், பிகாம் முடிச்சிருக்கலாம், கிராஜுவேட் முடிச்சிருக்கலாம், டிப்ளமோ முடிச்சிருக்கலாம். ஸோ பிஎஸ்சி முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். பிகாம் முடிச்சவங்க எழுதலாம், பட் பிஏ முடிச்சவங்க எழுத முடியாது. அப்புறம் அந்த எக்ஸாமுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள்னா மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இது எலிஜிபிள் வரும். Diploma in mechanical engineering, electrical engineering, electronics, computer science இதெல்லாம் உங்களுக்கு போட்டிருக்கு. ஸோ இது வந்து எலிஜிபிள். அப்போ நான் இதில் எலிஜிபிள் இருக்கிறவங்க இந்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. இதோடைய டீட்டெயில்ஸ் இன்னும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் இது வேகன்சிஸ், எங்கெல்லாம் நம்மளுக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ரைட்டா? ஸோ இதில் வந்து EXAM ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் ஃபீஸ் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேன் என்ன கொடுத்துருக்கு? SC, ST, women candidate, ex service man and PW candidate are exempted from application fee. அதாவது 200 ரூபா ஃபீஸு ஜெனரல், ஓபிசி அண்ட் EWS கேண்டிடேட்டுக்கு மட்டும். மற்றபடி women, SC, ST, ex serviceman, physically ஹேண்டிகேப்டுக்கு என்ன கிடையாது அப்படின்னா ஃபீஸ் கிடையாது. ஸோ 200 ரூபாய் நம்ம அப்ளை பண்ணி EXAM ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சோம்னா கிட்டத்தட்ட 45,000 பர் மந்த்துக்கு நம்ம சேலரி கிடைக்கும். இயர்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியர்லி 6 லேக்ஸ் ருபீஸ் நம்மளுக்கு இதில் கிடைக்கும். ஸோ அப்ளிகேஷனுடைய லிங்க் இருந்தால் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்ல போய் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளோட apex360.inல போனீங்கன்னா அதோட லிங்க் கொடுத்துருப்போம். அதுலேருந்து நீங்கள் என்ன செய்யலாம், இதுக்கு அப்ளிகேஷன் போடலாம். ஸோ சென்டர் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா சென்னை மட்டும்தான் சென்டர் இருக்குது, வேற எங்கேயும் சென்டர் கிடையாது. அதனால நம்ம சென்னை போய் தான் இந்த EXAM எழுத வேண்டியிருக்கும். மொத்தமே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 சென்டர் தான் டோட்டலாக இந்தியா முழுவதும் கொடுத்துருக்காங்க. இதனால என்ன ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நிறைய பேர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண மாட்டாங்க.
சென்னை பக்கத்தில் இருக்கிறவங்க மட்டும் தான் அப்ளை பண்ணுவாங்க. ரொம்ப டிஸ்டன்ஸில் இருந்தால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், இதுக்கு அப்ளை பண்ண மாட்டோம். பட் நம்ம அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி என்ன செய்யணும்? EXAM எழுதணும். ரைட்டா? ஸோ இது எக்ஸாமினேஷன் என்ன இருக்குது? Level 1 objective type question, level 2 descriptive type test, marks obtained level 2 exam only. Empanelment of criteria, marks obtained in level 2 உள்ளதை மட்டும் தான் அவன் எடுத்துக்கிறான். Examination will be only qualifying exam, screening test to shortlist candidate for level 2 examination. So the only screening test தான் இதுதான். டிஸ்கிரிப்டிவ் பேப்பர் தான் நம்மளுக்கு நிறைய எடுக்கிறாங்க. So after successful candidate 6 months induction training is mandatory. உங்களை 6 மாதம் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரைனிங்னா சும்மாலாம் கிடையாது, நம்மளுக்கு அதுக்கு ஸ்டைஃபண்ட் எல்லாமே கொடுப்பாங்க. என்னெல்லாம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சப்ஜெக்ட் என்னெல்லாம் இருக்கு? லெவல் 1 எக்ஸாமினேஷன்ல OMR based objective multiple choice, computer based கிடையாது, OMR based. General intelligence, reasoning in science basic, general intelligence and reasoning in science basic concept 12th level or basic accounting principle 12th level. 60 50, English 50, general intelligence, reasoning in science basic concept 12th level அப்படி கொடுத்துருக்கு. இன்னொன்று பேசிக் அக்கௌண்டிங் பிரின்சிபல் 60, குவான்டிடேட்டிவ் அப்டிடியூட் 50, general knowledge 20, computer knowledge 20. மொத்தம் 200 கொஸ்டின், 200 மார்க்கு. டைம் பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்குறாங்க. எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50, 100, 160, 200. பட் டூரேஷன் 2 ஹவர்ஸ், 120 நிமிஷம் கொடுக்குறாங்க 200 கொஸ்டின்ஸுக்கு. இது வந்து நல்லா நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம். அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ். இங்கிலீஷ் லாங்குவேஜ் கண்டிப்பாக இதுக்கு நல்லா அவசியம் தேவைப்படும். English language comprising of comprehension, précis and English grammar to be written in English 50%, right? அடுத்த part B descriptive composition, essay writing, drafting 50, English or Hindi. இதில் வந்து ஒன்லி ஹிந்தியில் இங்கிலீஷில் தான் எழுத முடியும். இது வந்து இங்கிலீஷ் ஆர் ஹிந்தியில் எழுதிக்கலாம். மேக்ஸிமம் மார்க் 100, டூரேஷன் வந்து 3 ஹவர்ஸ் நம்மளுக்கு டைம் கொடுக்குறாங்க. ஆனால் இந்த செகண்ட் லெவலில் என்ன நீங்கள் மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க்கை வச்சு தான் நம்மளுக்கு ஃபைனலாக அப்பாயின்மெண்ட் வரும். முதல்ல நடத்தக்கூடிய டெஸ்ட் வந்து ஜஸ்ட் ஸ்க்ரீனிங் டெஸ்ட் தான். Level 1 eligibility will be called for level examination கொடுத்துருக்கான். அப்படின்னா நெகட்டிவ் மார்க்கும் உண்டா? உண்டு. 0.25 மார்க்ஸ் நெகட்டிவ் மார்க்ஸ் உண்டு. இதுக்கு எவ்வளவு பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு எலிஜிபிள் அப்படின்னா 33% தான் கொடுத்துருக்கு. The qualifying standard for level 1 examination is 40. 40 means 40 40 80 mark எடுத்தால் போதும். EWS candidate, general இவங்களுக்கெல்லாம் இது மாதிரி கொடுத்துருக்குது. எஸ்சி, ஓபிசி, பிடபிள்யூடி, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு 33% பாஸ் ஆயிருந்தா போதும்.
அப்புறம் 33%னா எவ்வளவு அப்படின்னா 200 மார்க்கு நீங்கள் 66 மார்க் எடுத்தால் குவாலிஃபைட். ஆனால் ஷார்ட் லிஸ்ட் படி கூப்பிடுவாங்க. சப்போஸ் இப்போ 62 போஸ்டிங் இருக்குது அப்படின்னா அவங்க கூப்பிடுறது எவ்வளோ கூப்பிடுவாங்க அப்படின்னா 1:10 கொடுப்பாங்க, இல்லைன்னா 1:20 என்ன செய்வாங்க கூப்பிடுவாங்க. அதுல இருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எடுப்பாங்க. ரைட்டா? ஸோ இதுதான் என்னது அப்படின்னா இதோடைய டீட்டெயில்ஸு. மந்த்லி சேலரி, அதாவது ஸ்டைஃபண்ட் 6 மாதம் ஸ்டைஃபண்ட் வந்து 18,000 கொடுப்பாங்க உங்களுக்கு. சேலரி அப்படின்னு பார்க்கும்போது level 4 25,500 it is a basic. Gross salary அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்டு 40,000 to 45,000 என்ன செய்யும் வரும். எப்படி சார் அப்படின்னா 25,500க்கு 46% டிஏ அப்படின்னா 12,500, கிட்டத்தட்ட 37,000 போயிடும். அடுத்தது மும்பை அப்படின்னு சென்னை இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் கிடைச்சதுன்னா ஹெச்ஆர்ஐ வந்து 27% கிடைக்கும். அதில் 3ல் ஒரு பங்கு. ஸோ அது ஒரு 8,000 கிடைக்கும். ஆக மட்டும் 50,000 வரைக்கும் உங்களுக்கு இதில் சேலரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது முதல் மாதத்தில் ஜாயின் பண்ண ஃபர்ஸ்ட் மந்த்லேயே. அதனால் இது கொஞ்சம் நினைச்சீங்க அப்படின்னா கொஞ்சம் கான்டாக்ட் கொஞ்சம் அப்ளை பண்ணுங்க நிறைய எக்ஸாமுக்கு இந்த இதில். ஸோ நிறைய அவேர்னஸ் வரணும். எக்ஸாம் எங்கே போட்டாலும் போய் எழுதுற மாதிரி இருக்கணும். எப்படி பச்சை இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணும், போய் எழுதாமல் விட்டுறக்கூடாது. நிறைய பேருடைய மென்டாலிட்டி என்ன இருக்குது அப்படின்னா நிறைய வேக்கன்சிஸ் இருக்கணும் அப்படின்னா தான் தமிழ்நாட்டில் தான் போஸ்டிங் வேணும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா நமக்குள்ள வேலைகளை மற்ற மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு விட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த இதை நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருந்து நிறைய பேர் இந்த மாதிரி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும். ஒரு போஸ்டாக இருந்தாலும் சரி, 2 போஸ்டாக இருந்தாலும் சரி. சரி, தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல இது இருக்கு அப்படின்னா 3 இடங்கள்ல இருக்கு. ஒன்று வச்சு சென்னை. சென்னையில் வந்து பர்ச்சேசிங் ஆஃபீஸர், ரீஜனல் ஆஃபீஸர்ஸ் சொன்னோமா அது கண்டிப்பாக மும்பை எடுத்து ரீஜனல் யூனிட்ஸ் எங்கே இருக்கு அப்படின்னா சென்னையில் இருக்கு. அடுத்தது தூத்துக்குடியில் ஒரு ஆஃபீஸ் இருக்கு, ஹெவி வாட்டர் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஹெவி வாட்டர் பிளான்ட் மீன்ஸ் கன நீர் ஆலை அப்படின்னு சொல்லக்கூடியது தூத்துக்குடியில இருக்கு. இந்த தூத்துக்குடியில இருக்கக்கூடிய ஆஃபீஸுக்கும் இந்த அப்பாயின்மெண்ட் என்ன செய்யும் பொருந்தும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போற வழியில பழைய காயல் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க ஒரு யூனிட்டும் ஒன்று இதுல இருக்கு. அதுலேயும் இந்த போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 3 யூனிட் இருக்கு. 3 யூனிட்லையும் நம்மளுக்கு வேகன்சிஸ் இருந்ததுன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அப்படியே இல்லைனாலும் நம்ம ஜாயின் பண்ணிட்டு திருப்பி இங்கே என்ன செஞ்சுக்கலாம், ஜாயின் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துக்கலாம். அதனால இதை கொஞ்சம் ரொம்ப முக்கியமான ஒரு நோட்டிஃபிகேஷன். இந்த நோட்டிஃபிகேஷனை பிகாம் படிச்சிருக்கிறவங்களுக்கு, பிஎஸ்சி படிச்சிருக்கிறவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க, ரெக்கமெண்ட் பண்ணுங்க, அப்ளை பண்ண சொல்லுங்க. அதுக்கான கைடன்ஸ் எதுவும் தேவை இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. APEX IAS ACADEMY Tenkasi 2006ல இருந்து தொடர்ச்சியாக நிறைய ட்ரைனிங் கொடுத்து மோர் தென் 6,000 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க. டிஃப்ரெண்ட் செக்டாரில் எங்களுடைய ட்ரைனிங் ப்ரோக்ராம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 year course for all competitive exam. எல்லா எக்ஸாமுக்கும் சேர்த்து ப்ரிப்பரேஷன் பண்ணி கொடுக்குறோம். எங்களுடைய ட்ரைனிங் கொஞ்சம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு எக்ஸாம்னாலும் போய் பாஸ் பண்ணலாம். ஒரே கேண்டிடேட் ரயில்வே பாஸ் பண்ணுவார், பேங்க் பரீட்சை பாஸ் பண்ணுவார், டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எந்த பரீட்சைகள் இருந்தாலும் எஸ்எஸ்சி பாஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் ஃபுல் ட்ரைனிங் கொடுக்குறோம். இப்போ வரக்கூடிய எல்லா எக்ஸாமும் ரொம்ப ஷார்ட் பீரியடில் எக்ஸாம் வைக்கிறதுனால நீங்கள் அட்வான்ஸாக ட்ரைனிங் எடுத்துக்காங்க. எக்ஸாம் இருந்தாலும் இல்லாட்டாலும் ட்ரைனிங்கிறது வீட்டில் இருந்தே ப்ரிப்பேர் பண்ணலாம். பட் வீட்டில் இருந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் நம்மளுக்கு அமையலை அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இது எல்லாமே டைம் மேனேஜ்மெண்ட், நிறைய ப்ரிப்பரேஷன், நிறைய டெஸ்ட்டு, அதுக்கு தேவையான எங்களை மாதிரி கைடன்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்தாகணும். ஏன் அப்படின்னா நான் வந்து 1996 ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுடைய எக்ஸாம் எழுதி 98இல் நான் கவர்மெண்ட் சர்வீஸில் ஜாயின் பண்ணி 15 இயர்ஸ் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வேலையை விட்டுட்டு வெளியே வந்து நான் நிறைய பேருக்கு ட்ரைனிங் கொடுத்து அனுப்பியிருக்கேன். அந்த ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு 30 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்னுடைய இந்த ஃபீல்டில் எந்த ஒரு பரீட்சைக்காக இருந்தாலும் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் என்ன செய்யுங்க, பயன்படுத்திக்கங்க. ஸோ இதை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் அப்ளை பண்ணணும், அதோடைய டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்னவோ அது கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு புதிய வேலைவாய்ப்பு அறிக்கையுடன் நோட்டிஃபிகேஷனோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.